ஹாய் தங்கங்களா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சௌக்கியமாக இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி எதை பற்றின வீடியோ அப்படின்னா, ninety s கிட்ஸை பற்றின ஒரு வீடியோ தான். நிறைய பேர் ninety s kids அப்படின்னாவே அவங்க வந்து கல்யாணமே பண்ணலை அப்படின்னு தான் மெயின் ரீசனாக நம்ம சொல்லுவோம். அது ஏன் அவங்க ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணாமல் இப்படியே இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. அது அதுக்கு முன்னாடி நிறைய பேர் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. தயவு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நீங்களும் லைக் பண்ணி பார்க்கலாம். இதில் நிறை குறை எது இருந்தாலும் என்னை மன்னித்து உங்கள் வீட்டு பிள்ளையாக இந்த வீடியோ நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ninety s
கிட்ஸ் ஏன் கல்யாணம் பண்ணலை, ஏன் இப்படியே இருக்கீங்க அப்படின்னு கேட் கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம பெரியவங்க சொல்கிற ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? ஏன் இன்னும் நீ விளையாட்டுத்தனமாகவே இருக்க, நீ ஏன் இன்னும் குழந்தைய கூடயே விளையாடுற, ஏன் நீ ஏன் சின்ன பிள்ளை மாதிரியே இருக்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே எங்களை இன்சல்ட் பண்ணுவாங்க. அது என்ன இன்ஸ் அது ஏன் தெரியுமா அப்படி இன்சல்ட் பண்ணுறாங்க? நாங்கள் விளையாண்ட விளையாட்டெல்லாம் அப்படிங்க. நாங்கள் வந்து அவ்வளோ
நாங்கள் எப்போயும் விளையாடுற விளையாட்டுகள் என்ன அப்படின்றத நான் கீழே ஒன்று ஒன்றா நான் கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா பாருங்கள், பிடிக்கல அப்படின்னா தயவு செஞ்சு உங்கள் ninety s கிட்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நாங்கள் என்னென்ன விளையாண்டு விளையாட்டோம் விளையாண்டோம் நீ இது மாதிரி யார் யார் விளையாண்டுருக்கீங்க அப்படின்னு மட்டும் கமெண்ட் பாக்ஸாக மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் என்னென்ன விளையாடுவோம் அப்படின்னா, உள்ளே வெளியே பெரிய ஒரு வட்டம் போட்டுக்குவோம். அதுக்குள்ளே வந்து உள்ளே அப்படிங்கும்போது எல்லாரும் உள்ளே ஜம்ப் பண்ணணும், வெளியே அப்படிங்கும்போது வெளியே ஜம்ப் பண்ணணும். அது நிறைய சண்டை நொண்டி விளையாடுவோம். பெரிய பெரிய கட்டம்லாம் போட்டு நொண்டி விளையாடுவோம். அப்புறம் டிக் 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 யார் அது திருடன், என்ன வேண்டும் நகை வேண்டும், என்ன நகை கலர் நகை சம்திங், அது நல்லா இருக்கும். அது இன்னும் சூப்பரா இருக்கும். அதுக்கப்புறம் காவியமணி காவியம், அந்த அப்படி குனி குனிய வச்சு இப்படி பஞ்ச் பண்ணி போறது காவியமணி காவியம். அதுக்கப்புறம் கிச் கிச் தாம்பலம். கிச் கிச் தாம்பலம் இன்னும் நிறைய பேருக்கு இப்ப தெரியறது இல்லைன்னு நினைக்கிறேன். ஆஹ் நம்ம வாங்க கிச் கிச் தாம்பலம் விளாடலன்னா ஏ என்ன இதெல்லாம் ஒரு விளையாட்டோ அப்படின்றாங்க. சம்திங் அது என்னன்னு தெரியல. கிச் கிச் தாம்பலம் சூப்பரா இருக்கும். அந்த மண்ணெல்லாம் அப்படி நேரா வச்சு அந்த மண் மண் இருக்குங்க, அந்த மண்ணை அப்படி குமிச்சு வச்சுக்கணும்.
குமிச்சு வச்சுட்டு அவர் குச்சி எடுத்து அந்த குச்சியில் உள்ள அப்படியே வருகிறேன் வருகிறேன் கிச்சு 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 சொல்லிட்டே உள்ள போனோம். உள்ள போனா அந்த கையை இப்படி வச்சு அமுக்கிடுவோம். அமுக்கி அந்த குச்சி அவங்க கண்டுபிடிச்சி எடுக்கிறது, அது சம்திங் நல்லா இருக்கும். அந்த விளையாட்டு
சாப்பிட்டுட்டு வந்துட்டா மதிய நேரத்தில் டயர் டயர் தான் விளையாடுவோம். எங்கெங்க பஞ்சரான டயர் எங்கெங்க இருக்கு, யார் வீட்டு டயர் தான் விளையாடுவோம். அந்த புளிய மரத்துலலாம் என்ன பண்ணுவோம், நல்லா நாலஞ்சு டயரை போட்டு கட்டி அதில் ஏறி உட்காந்து ஒரு தள்ளி விட்டு விழுந்து கை காலெல்லாம் உடையும். அந்த அளவுக்கு நல்ல பேய் மாதிரி விளையாடுவோம். அது விளையாடுவோம் டயரு. அப்புறம் டயர் வண்டி உருட்டுவோம். அந்த குச்சி வச்சு டயர் வண்டி நல்லா உருட்டிட்டு விளையாண்டுட்டு அது செமையா இருக்கும். அந்த விளையாட்டு செமையா இருக்கும். அதான் வெயில் காலம் வந்துருச்சுன்னா அது நுங்கு இளநீ அந்த வண்டி அது செம்மையா இருக்கும். அந்த வண்டி நுங்கு வண்டியில எங்க அப்பாலாம் எனக்கு நல்லா நிறைய அந்த வலைகள்லாம் கலர் கலர் வலையெல்லாம் உடச்சு போட்டு அந்தந்த கலர் அப்படி தே சேர்த்து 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 தேய்க்கணும். அது நல்லா இருக்கும். அந்த விளையாட்டு நல்லா இருக்கும். அது அதுக்கப்புறம் பட்டம் விடுறது. ஆறு மணிக்கு தான் நாங்கள் பட்டம் விடுவோம். பல்லாங்குழி, பல்லாங்குழி தெரியும்ல, அந்த ஆறு குழி இருக்கும், அதில் கல் போட்டு பல்லாங்குழி விளையாடுறது, அது இன்னும் சூப்பராக இருக்கும். பல் அப்புறம் வந்து கல்லாங்கா, கல்லாங்கானா ஒரு அஞ்சு கல் வச்சு அஞ்சு கல் தூக்கி போட்டு இப்படி பிடிச்சி இப்படி தூக்கி போட்டு இப்படி எடுப்போம்ல, அது கல்லாங்கா. அதெல்லாம் எனக்கு எப்பயுமே வரவே வராது. ஆனால் எல்லா
பிள்ளைங்க விளையாடுற விளையாட்டு அப்படின்னா பூ பறிக்க வருகிறேன், பூ பறிக்க வருகிறேன், பூ பறிக்க வருகிறேன், யாரை கேட்டு வருகிறாய், யாரை கேட்டு வருகிறாய், அந்த விளையாட்டு. ஆனால் அது பேர் என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஆ இப்போ ஸ்கூல்ல இப்பயும் சொல்லிக் கொடுக்குற விளையாட்டு, இந்த ஒரு குடம் தண்ணி ஊற்றி ஒரு பூ பூத்துச்சா, ரெண்டு குடம் தண்ணி ஊற்றி ரெண்டு பூ பூச்சா, அதை கை பிடிச்சிட்டு அதை சுற்றி சுற்றி வர்றது, அது இன்னும் நல்லா இருக்கும்.
விளையாட்டு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கபடி விளையாடுறது, அப்புறம் பம்பரம். பம்பரம் அப்பா சொல்லவே முடியாது. மே மாதம் லீவு முடியுதோ இல்லை எப்படா முடியும்னு வீட்டில் வெயிட் பண்ணுறதுக்கு காரணம் என்னன்னா பம்பரம். பம்பரத்தை விட்டு ஒட்டச்சு செம்ம. வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் என்ன அப்படின்னா, நான் சொல்ல வந்தது கரெக்டாக சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் நிறைய குறை எது இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். Nineties கிட்ஸ் யாராச்சும் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் டிஎம் பண்ணுங்கள். பேசலாம், ஹாப்பியாக இருக்கலாம். Thank you.